அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் பூ ஜடை எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு அட்டைப்பெட்டி எடுத்திருக்கேன். இந்த அட்டைப்பெட்டி துணிக்கடையில் ஜென்ஸு ஷர்ட்டு வச்சு கொடுப்பாங்கள்ல, அந்த அட்டைப்பெட்டி. அதில் கீழே உள்ள பாக்ஸ் எடுத்து ஓரங்களில் இருந்த மடிப்பையெல்லாம் கட் பண்ணி நம்ம எடுத்துக்கிடலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா இந்த மடிப்பையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த நீளத்தை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், ஓரங்களில் மடிப்பாக இருந்ததெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த ஸ்கொயர் பீஸாக இருக்கிறத நீளத்தில் ரெண்டாக கட் பண்ணி நான் எடுக்கிறேன். இப்போ தம்பி மகள் ஏஜ் அட்டன் பண்ணியிருக்கு, அதுக்கு பூஜடை தப்பம்னு ஒரு ஆசை. அதுக்காக நான் இந்த பூஜடை தைக்கிறத வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன். எப்படி தைக்கிறதுன்னு நீங்களும் பார்த்துக்கோங்க. இப்போ நீளமாக ரெண்டு பீஸாக கட் பண்ணிட்டேன். நமக்கு வேணுங்கிற அளவுக்கு நீளத்தை பார்த்துக்கிடலாம். பிசுறு இல்லாமல் ஓரங்களெல்லாம் சரி பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்படி ஒன்று மேலே ஒன்று நீளமாக நம்ம கட் பண்ணதை ஒன்று மேலே ஒன்று எடுத்து வச்சு டேப்பு போட்டு ஒட்டி எடுத்துக்கிடலாம். நமக்கு எவ்வளோ தூரம் ஜடை வேணும் அப்படிங்கிறத இந்த பார்த்து அளவெடுத்து கட் பண்ணிக்கிடலாம். நான் நல்லா நீளமாக ரெண்டு அட்டைப்பெட்டியுமே சேர்கிற அளவுக்கு வச்சுருக்கேன். ரெண்டையும் சேர்த்து டேப்பு போட்டு ஒட்டிட்டேன். அடுத்ததாக நல்ல பெரிய பூக்களாக ரோஜா பூக்களை எடுத்து இந்த காம்புகளெல்லாம் எடுத்துட்டு பூவை உதுத்து வச்சுக்கிடலாம். இந்த இதழ்களெல்லாம் உதுத்து எடுத்து வச்சுக்கிடலாம். இது பன்னீர் ரோஸு, நல்ல வாசமாக இருக்கும் இந்த ரோஸு. இது போல் பெரிய ரோஸாக வாங்கி இந்த பூக்களையெல்லாம் உதுத்து எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது தென்னங்குச்சி ஓலை தென்னை ஓலைக்குச்சி எடுத்திருக்கேன். அதை பாருங்கள், நம்ம இந்த அளவுக்கு வச்சு அளந்து எடுத்துக்கிடலாம். இப்போ இந்த தென்னங்குச்சிகளில் பூவை நாம் குத்தி அடுக்கி எடுத்துக்கிடலாம்.
இப்போ பாருங்கள், பெரிய இதழ்களாக எடுத்து ஒரு மூணு நாலு பூ எடுத்து வைக்கிறேன். மூணு இதழ்களை எடுத்து வச்சு பாருங்கள், இப்படி ரெண்டாக மடித்து மறுபடியும் ஒரு தடம் இப்படி மடித்து நம்ம இந்த குச்சிகளில் குத்தி வருஷப்படி எடுத்துக்கலாம். இது போல் நம்ம அந்த குச்சி ஃபுல்லாக குத்தி எடுத்துக்கிறணும். பாருங்கள், மறுபடியும் காட்டுறேன். இதே மாதிரி குச்சி ஃபுல்லாக குத்தி எடுத்துக்கிறணும். ஒரு குச்சி இல்லை, ரெண்டு குச்சி எடுத்து இது ஃபுல்லாக இதே மாதிரி நான் குத்தி எடுத்துகிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக குத்தி எடுத்துட்டேன். ரெண்டு குச்சி நான் ஃபுல்லாக குத்தி எடுத்து வச்சுருக்கேன் பூக்களை. அடுத்ததாக நாம் ஒரு பெரிய ஊசியில் நூல் கோர்த்து எடுத்து வச்சுக்கிடலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு நான் குத்தி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது ரெட் ரோஸும் ஜவந்தி பூவும் வச்சுருக்கேன். இந்த ஜவந்தி பூக்களில் நல்ல பெரிய பூக்களை எடுத்து நம்ம செண்டு மாதிரி எடுத்துக்கிடலாம். நல்ல பெரிய காம்புகளையும் பெரிய பூக்களையும் ஒரு அஞ்சாறு பூவை ஒன்றா எடுத்து இது போல் அடுக்கி கையில் எடுத்துக்கிறணும். எடுத்துட்டு நல்லா நூலை ரெட்டையாக முடிச்சு போட்டு வச்சுக்கிட்டு பாருங்கள், இது போல் சுற்றி நல்லா கட்டி டைட்டாக எடுத்துக்கிறணும். இப்படி முடிச்சு போட்டு சுற்றி முடிச்சு போட்டு கட்டி எடுத்துக்கணும். நம்ம பூ கட்டுறது மாதிரி சுற்றி விட்டுட்டு நல்லா டைட்டாக கட்டி எடுத்துக்கலாம். இந்த காம்புகளெல்லாம் நல்லா இழுத்து விட்டு பூக்களை ஒன்றா சமப்படுத்தி எடுத்துக்கணும். நல்லா சமப்படுத்தி எடுத்துகிட்டு நல்லா டைட்டாக கட்டி மறுபடியும் ரெண்டு மூணு டைம் முடிச்சு போட்டு எடுத்துக்கிடலாம்.
அடுத்ததாக கீழே இருக்கிற அந்த காம்புகளையெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். நல்லா ஃபுல்லாக கட் பண்ணக்கூடாது, பாதி அளவு நம்ம காம்புகளை கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். எடுத்துட்டு அடுத்ததாக இந்த சைடு ஊசி கோர்த்து வச்சுருக்கேன். இதில் நம்ம ரோஸா ரோஸ் பூவை குத்தி அடுக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், காம்பை எடுத்துகிட்டு ரோஸ் பூ, அடுத்தது மறுபடியும் ஜவந்தி பூ குத்தி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது நம்ம அட்டைப்பெட்டியை கட் பண்ணி நீளமாக ஒட்டி வச்சதை எடுத்துக்கலாம். நல்லா ஓரங்களை சைஸ் பண்ணி கட்டி எடுத்துக்கணும். இப்போ ஊசியில் நூல் கோர்த்து வச்சுருக்கேன். நம்ம குச்சியில் குத்தி வச்ச வச்ச ரோஸ் பூவை எடுத்து ஓரத்தில் ஒரு ஓரத்தில் வச்சு நம்ம தச்சு எடுத்துக்கிடலாம். பாருங்கள், நான் ஒசக்கேருந்து ஒரு அளவு கொஞ்சம் கால்வாசி இடம் விட்டுட்டு அடுத்தது அந்த பூவை கீழ் வரையும் வச்சு தைக்கிறேன். அட்டையில் ஊசியை குத்தி நடுவில் குச்சியோட அந்த சைடு ஆப்போசிட் சைடு நாம் குத்தணும். பூவில் குத்தக்கூடாது. குச்சியோட இந்த சைடும் அந்த சைடும் மாற்றி மாற்றி நம்ம குத்தி அட்டையோடு சேர்த்து இந்த பூவை நாம தைச்சி எடுத்துக்கிடணும். பாருங்கள், இது போல் மேல் சைடுலேருந்து கீழ் சைடு வரையும் அந்த குச்சியை இந்த சைடு குத்தி அந்த சைடு குத்தி நம்ம அட்டையோடு சேர்த்து தச்சு எடுத்துக்கிறணும். இது போல் நூல் சரியானதும் கீழே முடிச்சு போட்டுட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு மறுபடியும் மர நூல் கோர்த்து தைக்கணும். இப்போ இன்னொரு சைடு குத்தி வச்சுருந்தது குச்சியும் எடுத்து நம்ம அடுத்த சைடும் நம்ம தைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ ரெண்டு சைடும் ஆப்போசிட் ஆப்போசிட் சைடு நம்ம ரெண்டு சைடும் நடுவில் இடம் விட்டுட்டு ரெண்டு பக்கமும் குத்தி வச்சுருந்த அந்த ரோஸை குத்தி எடுத்துக்கிட்டோம். அடுத்ததாக ஜவந்தி பூவில் உள்ள காம்பையெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிடலாம். இப்போ ரெண்டு பூ ரோஸ் பூக்கும் நடுவில் மேலேருந்து கொஞ்சம் இடம் விட்டதுன்னு அந்த சைடில் ஜவந்தியை வச்சு நம்ம ஒரு வருஷம் தைச்சி எடுத்துக்கிடலாம். இது போல் தைச்சி எடுத்துக்கணும். அடுத்ததாக ஒரு வருஷம் ஜவந்தி தைச்சிட்டேன். அதே மாதிரி red red colour rose red rose வாங்கி வச்சுருக்கேன். அந்த ரெட் ரோஸையும் நம்ம பெரிய பூக்களாக எடுத்து காம்புகளை கட் பண்ணிவிட்டு அடுத்த வருஷம் ரோஸ் வச்சு தைச்சிக்கிடலாம். இப்போ நூல் சரியானதும் நம்ம கீழ் சைடு வந்து அந்த நூலை இப்படி முடிச்சு போட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம மறு நூல் ஊசியில் கோர்த்துக்கிட்டு மறுபடி தைக்கணும். இப்போ மறுபடியும் நம்ம நூல் கோர்த்துட்டு ஜவந்தி வச்சு தைச்சிக்கிடலாம். இப்படியே ஒவ்வொரு வருஷையும் ஜவந்தி ரோஸு, ஜவந்தி பூ, அடுத்தது ரோஸ் பூ இப்படி வச்சு வச்சு மாற்றி மாற்றி நம்ம தைச்சி எடுக்கணும்.
ரொம்ப சீக்கிரம் குயிக்காகவே தைச்சிடலாம். இந்த நடுவில் தைக்கிறது நம்ம இந்த குச்சியில் ரோஸ் குத்துறது தான் கொஞ்சம் லேட்டாகும். மற்றபடி இந்த ஜவந்தியும் ரோஸும் தைக்கிறது சீக்கிரத்துலேயே தைச்சிடலாம். இதே போல் நம்ம அடுத்தடுத்து ரோஸு ஜவந்தி ரோஸு ஜவந்தின்னு வரிசையாக வச்சு தைச்சி எடுத்துகிட்டு வரணும். மேல் வரிசையிலேருந்து கீழ் வரிசை வரையும் நம்ம வரிசையாக தைச்சி எடுக்கணும். மேலே கொஞ்சம் இடம் விட்டுறணும், கீழே கொஞ்சம் இடம் விட்டுட்டு தான் நம்ம ரோஸை குத்தி எடுத்திருக்கோம். அடுத்தது ரோஸு ஜவந்தி ரோஸு ஜவந்தின்னு நம்ம வரிசையாக இது போல் தைச்சி எடுத்துக்கிடலாம். இது போல் நம்ம கடைசி வரைக்கும் தைச்சி எடுத்துக்கிடலாம். இப்போ கடைசி வரையும் தைச்சி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், கடைசியில் இந்த ஒரு ரோஸ் மட்டும் வச்சு தைச்சிட்டு ஓரங்களில் இருக்கிறத நம்ம கூராக அட்டையை தைச்சி கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ ஃபுல்லாக தைச்சி எடுத்தாச்சு. இந்த ஓரங்களில் இருக்கிற அட்டையை மட்டும் கொஞ்சம் இந்த மாதிரி கூறு போல் நம்ம ரெண்டு சைடும் வெட்டி எடுத்துடலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் தைச்சி முடித்தாச்சு. நூலை பின் சைடால் முடிச்சு போட்டு கட் பண்ணி எடுத்துடலாம்.
இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்ததாக நான் ஒரு அட்டை எடுத்திருக்கேன். இது விசிட்டிங் கார்டு அட்டை. அதை இப்படி எடுத்து ரவுண்டாக ஒரு பாக்ஸ் மூடி எடுத்து வச்சு, லஞ்ச் பாக்ஸ் மூடி எடுத்து வச்சு இப்படி ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓரங்களில் இருக்க சிலும்பையெல்லாம் சரி பண்ணி எடுத்துட்டு நம்ம நல்லா ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதில் இப்போ இதை சுற்றி பூக்களை நம்ம தைச்சி எடுத்துக்கலாம். ஒரு ஜவந்தி பூ, ஒரு ரோஸு, இப்படி மாற்றி மாற்றி நம்ம தைச்சி சுற்றி தைச்சி எடுத்துக்கலாம். இப்படி ஃபுல்லாகவே ரோஸு ஜவந்தி ரோஸு ஜவந்தின்னு நம்ம சுற்றி தைச்சி எடுத்துக்கலாம். நடுவுலையும் கொஞ்சம் ஜவந்தி பூக்களை வச்சு நான் தைச்சி எடுத்து ரவுண்டாக ஜடைக்கு மேலே வச்சு தைக்கிறதுக்கு நான் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இந்த கீ ஜடை தைச்ச இடத்துல மேலே கொஞ்சம் இடம் விட்டோம்ல, அந்த இடத்துல இதை வச்சு தைச்சி எடுத்துடலாம். பூக்கள்லாம் ரொம்ப உதிர்ந்து கொட்டுது.
பாருங்கள், அந்த அட்டை மேலே இந்த அட்டையை கொஞ்சம் மேல் சைடில் கொஞ்சம் அட்டை விட்டோம்னா அதில் இந்த அட்டையும் வச்சு நம்ம தைக்கணும். நல்லா ரெண்டு அடுக்காக நல்லா ஸ்ட்ராங்காயிரும். இது போல் நம்ம தைச்சி எடுத்துக்கிறோம். தைச்சிட்டு கீழ் சைடு நம்ம முடிச்சு போட்டு நூலை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கீழ் சைடு நான் முதல்லையே கொஞ்சம் கொஞ்சம் மாதிரி கட்டி வச்சேன்ல, அந்த பூவை எடுத்து நம்ம இப்போ கீழ் சைடில் தைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கீழ் சைடு ஃபுல்லாக தைச்சாச்சு. இப்போ ஓரங்கள்லையும் பூக்களை வச்சு தைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ ஃபுல்லாக பூவை ஓரங்கள்லையும் தைச்சி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நம்ம அப்படியே திருப்பி எடுத்துக்கலாம். திருப்பி எடுத்துட்டு கருப்பு கலர் நூலில் கொஞ்சம் நல்லா அழுத்தமான நூல் எடுத்து இந்த நாம் கீழே தச்சிருக்க நூல்களில் இப்படி இதே மாதிரி முடிச்சு போட்டு எடுத்துக்கிடலாம். பாருங்கள், இதைத்தான் நம்ம ஜடையோடு சேர்த்து வச்சு கட்டணும். அதுக்காக இந்த நூலை இது போல் கட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு நாலஞ்சு இடத்துல இதே மாதிரி கீழே இருந்து மேலே நாலு அஞ்சு இடத்துல இதே மாதிரி ஒரு கருப்பு நூலில் எடுத்து நம்ம இது மாதிரி நல்லா டை நூலாக எடுத்து கட்டி எடுத்துக்கலாம். இதை அப்படியே ஜடையில் வச்சு நம்ம பின் சைடு கட்டும் போது நல்லா அருமையாக இருக்கும். ஜடையோடு கட்டுறதுக்கு சிரமம் இல்லாமல் ஈஸியாக இருக்கும். இப்போ நாலஞ்சு இடத்துல நான் கட்டி முடிச்சிட்டேன். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குண்டு. இப்போ அழகான ஜடை ரெடி ஆயிருச்சு. எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நல்லா இருக்கா? இப்போ இது இன்னொரு நாள் நான் பூ தைச்சது. அந்த முதல்ல எடுத்தது வேறு ஜடை. இப்போ இன்னொரு நாள் இதை நான் வீடியோவாக சும்மா சிம்பிளாக எடுத்திருக்கேன். இதுவும் எப்படி இருக்குன்னு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். இதே போல் ரெட் ரோஸும் ஜவந்தி மட்டும் வாங்கி இப்படி காம்புகளெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு இது போல் பாருங்கள், நீளமாக அட்டை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த அட்டைகளில் இப்போ பாருங்கள், இதில் ஓரங்களில் நான் ரெட் ரோஸ் தைக்கலை, குச்சியில் குத்தி இதில் இந்த ரோஸு பன்னீர் ரோஸு தைக்காமல் நடுவில் மட்டும் ஜவந்தி ரோஸு ஜவந்தி ரோஸுன்னு மாற்றி மாற்றி தைச்சிருக்கேன். இது இன்னொரு நாள் தைச்ச ஜடை. இது தைச்சதை வீடியோ எடுக்கலை, தைச்சி முடித்தோடனையும் எடுத்திருக்கேன். ஒசக்க பாருங்கள், சுற்றி பிச்சி பூ தைச்சிருக்கேன், சம்மங்கி பூ. இதுவும் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நான் தைச்ச பூக்கள் நல்லா இருக்கா? உங்களுக்கும் ஒரு ஐடியா கிடச்சா உங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கும் இதே மாதிரி தைச்சி அழகு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thank you.